முதல் படமே சூப்பர் ஹிட் கொடுத்த இயக்குனர் ஒருவரை கமல் மற்றும் simbu வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைத்திருக்கும் அவலம் நடந்திருக்கின்றது. இயக்குநர்களை பொறுத்தவரைக்கும் முதல் படம் ஹிட் படமாக அமைந்துவிட்டால் அவர்களுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இப்போது இருக்கும் லோகேஷ் கனகராஜ் மற்றும் நெல்சன் லிஸ்டில் சேர்ந்திருக்க வேண்டிய இயக்குனர் ஒருவர் கமல் மற்றும் சிம்புவால் மோசம் போயிருக்கின்றார். 2020ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தை இயக்கிய Desingh Periyasamy தான் அந்த இயக்குனர். முதல் படத்திலேயே மலையாள உலகின் நம்பர் 1 ஹீரோவாக இருக்கும் Dulquer Salmaan ஐ நடிக்க வைத்திருந்தார். இது அவருக்கு பெரிய பாசிட்டிவாகவும் அமைந்தது. தமிழ் மற்றும் மலையாள திரையுலகில் இந்த படத்திற்கு பெரிய அளவில் வரவேற்பும் கிடைத்தது. தெலுங்கிலும் படம் பட்டையை கிளப்பியது. 8 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த படம் 20 கோடி வசூலித்தது. அதன் பின்னர் இயக்குனர் Desingh Periyasamy அந்த படத்தில் நடித்த நடிகை நிரஞ்சனியை திருமணம் செய்து கொண்டார். கல்யாணமான கையோடு Desingh பெரியசாமியின் படத்தை kamalhassan தயாரிக்க இருப்பதாகவும் அந்த படத்தில் simbu கதாநாயகனாக நடிக்க இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியானது. இந்த படம் வரலாற்று கதையை மையமாக கொண்டது எனவும் நீளமான முடியெல்லாம் வைத்திருக்கின்றார் எனவும் ஏகப்பட்ட பில்டப் கொடுக்கப்பட்டது. ஆனால் படப்பிடிப்பு இதுவரை நடந்த பாடில்லை. kamalhassan தக் லைஃப் படத்தில் பிஸியாக இருக்கின்றார். சிம்புவும் மலையாளத்தில் 2018 படத்தை இயக்கிய இயக்குனரோடு கைகோர்த்து அடுத்த படத்தில் நடிக்க இருக்கின்றார். மொத்தத்தில் இவர்களை நம்பி மோசம் போனது என்னவோ இயக்குனர் Desingh Periyasamy தான். kamalhassan இந்த படத்தை கைவிட்டு விட்டதாகவும் simbu வேறொரு தயாரிப்பாளரை வைத்தே இந்த படத்தை எடுக்கலாம் என முடிவெடுத்து இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது பற்றியும் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியாகவில்லை. kamalhassan OTT பிசினஸை நம்பித்தான் அடுத்தடுத்த படங்களை தயாரிக்க முன்வந்துள்ளார். STR 48 அறிவிப்பு வெளியாகும் பொழுது சிம்புவுக்கு OTT தளங்களில் அதிகம் லாபம் கொடுக்கும் ஹீரோவாக பெயர் இருந்தது. ஆனால் கொஞ்ச நாட்களிலேயே சிம்புவை நம்பி அவ்வளவு பணம் போட்டால் OTT வியாபாரத்தில் தலை தப்புமா என்ற சந்தேகம் எழுந்ததும் இந்த படத்தின் தயாரிப்பு பணிகளுக்கு முட்டுக்கட்டை போடப்பட்டதாக சொல்லப்படுகிறது.